அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் செயலாளர் செம்மணிக்கு செல்ல தடையேதும் இல்லை என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்குடா நாட்டை உலுப்பிய மினி சூறாவளி, அணையாத விளக்கு போராட்டத்திற்கு தீப்பந்த போராட்டம் மட்டக்களப்பில் இன்று முன்னெடுப்பு. நல்லிணக்கத்தில் அதீத அக்கறை இருந்தால் எமது காணிகளை அனுர அரசு விடலாம் தானே, உடன் விடுவிக்க வேண்டும். மயிலட்டியில் இரண்டாவது நாளாக போராட்டம். போதை வஸ்துக்களுடன் யாழில் ஒருவர் கைது. தோட்டக்கிணற்றில் பெண் குடும்ப பெண் சடலமாக மீட்பு. வசாவிளானில் சவம். கிளிநொச்சியில் கோர விபத்து, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம். இனி விரிவான செய்திகளுக்கு செல்வோம். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் எமது காணொலிக்கு புதியவராக இவர் இருப்பின் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருப்பின் சப்ஸ்கிரைப் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் செம்மணிக்கு செல்வதற்கு தடையேதுமில்லை அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டோர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடு பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித கோரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வர வரவிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது செய்திகள் சந்திப்பதற்கான தடையற்ற அனுமதி வழங்கப்படும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அந்த பகுதியில் விஷயம் மேற்கொள்வதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும். கடந்த கால மனித உரிமைகள் மீறல்களை கையாள்வது குறித்து நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தனது அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு குறித்து நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புவதால் மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கு அனைத்து இடங்களுக்கும் செல்வதற்கும் எத்த எத்தகைய தடைகளையும் விதிக்கப் போவதில்லை என வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஒருவர் ஒன்பது வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த வேளையில் செய்த் செய்த்ராத் அல் அல்குஷைன் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். சர்வதேச சமூகத்தினால் சர்வதேச சமூகத்தினரால் முன்வைக்கப்பட்டுள்ள மனித உரிமைகள் கரிசனைகள் எவ்வாறு கையாளப்படுகின்றது தெரியாமல் அரசாங்கம் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில் இப்போது ஆஸ்திரேலியா பிரஜையான வோல்கர் டோர்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஐநா பேரவையின் ஆணையாளர் வெளியிட்ட அறிக்கையில் புதிதாக தெரிவு செய்யப்படுகின்ற அரசாங்கம் இன மோதல்களுக்கான அடிப்படை காரணங்களுக்கு தீர்வை காண வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார்.
பொறுப்புக்கூறலில் காணப்படுகின்ற இடைவெளியை நிரப்புவதற்கும் நல்லிணக்கத்தை நோக்கி முன்னேறுவதற்கு அரசாங்கம் அடிப்படை அரசமைப்பு நிறுவன ரீதியான மாற்றங்களை முன்வைக்க வேண்டும் என அவர் தெரிவித்து தெரிவித்திருந்ததுடன் பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் பரிந்துரையையும் அவர் முன்வைத்திருந்தார். வோல்கர் டோர்க்கிற்கு முன்னரே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளராக பணியாற்றிய மிக்ஷோல் பக்ஷ் பக்ஷலட் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள மேற்கொள்வதற்கான விருப்பத்தை வெளியிட்டிருந்தார். எனினும் அது சாத்தியமாகவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் போர்க்கால உரிமைகள் மீறல் குறித்த ஆதாரங்களை சேகரிப்பதற்கு பொறுப்புக்கூறல் திட்டத்தை உருவாக்கியுள்ளது. இலங்கை இதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ் குடாநாட்டின் உலுப்பிய யாழ் குடாநாட்டை உலுப்பிய மினி சூறாவளி. யாழ் குடாநாட்டில் நேற்று மாலை ஆறு முப்பதுக்கு திடீரென பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் இயல்பு நிலை சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக வீதிகளில் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டதுடன் கடுங்காற்று காரணமாக மரக்கிளைகள் முறிந்து விழுந்தமையால் சில இடங்களில் போக்குவரத்து சிறிது நேரம் தடைப்பட்டது. பலத்த காற்று காற்று காரணமாக மின்சாரம் தடைப்பட்டது. யாழில் ஒரு பகுதியில் மின் கம்பத்தின் மீது பனை மரம் சரிந்து முறிந்து விழுந்ததாகவும் இதனால் ஏற்பட்ட மின் தடை சிறிது நேரத்தில் சீர் செய்யப்பட்டது. இதேவேளை வீடுகளில் வெளிப்புறத்தில் இருந்து கதிரைகள், மரத்தளபாடங்கள், துவிச்சக்கர வண்டிகள் என்பன காற்றில் தூக்கி வீசப்பட்டுள்ளன. வீடுகளுக்கு குறித்த மினி சூறாவளியால் தாக்கங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. மினி சூறாவளியால் ஏற்பட்ட பொருட்சேத விவரங்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. மழையுடனான சூழ்நிலை நீடிக்கக்கூடிய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு மின்சாரம் தடைப்படும் வேளை வேளை மின் கம்பங்கள் வடங்கள் சேதமுற்றுள்ளமையை அவதானித்தால் மின்சார சபையின் துரித இலக்கமான பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு நான்கு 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 என்கின்ற தொலைபேசி எண்ணுக்கு அல்லது தத்தம் பிரதேச மின்சார வாரியங்களை தொடர்பு கொண்டு உடன் அறிய தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அணையாத விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவாக தீப்பந்த போராட்டம் மட்டக்களப்பில் இன்று முன்னெடுப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தியில் இன்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட உள்ள அணையாத விளக்கு போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக இலங்கையின் தமிழரசு கட்சியின் சார்பில் மட்டக்களப்பு நகர் நகர மட்டக்களப்பு நகர நகரில் போராட்டம் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இப்போராட்டம் குறித்து தமிழரசு கட்சியின் மாவட்ட மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராஷ் மாணிக்கம் சாணக்கியன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளதாவது: மட்டக்களப்பு ஒந்தாட்சி மடம் கோட்டை கல்லாறு பாலத்திற்கும் அருகாமையில் இன்று திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு தீப்பந்த தீப்பந்தம் தீப்பந்தங்கள் ஏந்தி இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது.
இதில் கிழக்கு மாகாணத்தில் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து உணர்வாளர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். செம்மணி மனித புதைகுழி சர்வ நீதி கோரி அணையாத விளக்கு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நடைபெறவுள்ள நடைபெறவுள்ளது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக அதற்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பில் இந்த மாபெரும் போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் கட்சி போதங்களின்றி அனைத்து தமிழ் உணர்வாளர்களும் கலந்து கொள்ளுமாறு பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம் என்றார். தமிழர் நலனின் அதீத அக்கறை இருந்தால் எமது காணிகளை அனுர அரசு உடன் விடுவிக்க வேண்டும். மயிலட்டியில் இரண்டாவது நாளாக போராட்டம். முப்பத்தைந்து வருடங்களாக விடுவிக்கப்படாமல் உள்ள யாழ்ப்பாணம் வலி வடக்கில் அமைந்துள்ள உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி போராட்டம் நேற்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மயிலட்டி சந்தையில் மயிலட்டி சந்தியில் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்ட இப்போராட்டத்தின் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று அமைதி வழியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாடசாலை சிறுவர்கள் கூட தமது பெற்றோருடன் பதாதைகளை தாங்கியவாறு முன்ன மூன்றாம் தலைமுறையாக தங்கள் தங்கள் நிலங்களுக்கான உரிமைகளை கோரி போராட்டத்தில் இணைந்திருந்தனர். மயிலட்டி, பலாலி, அந்தோணி அந்தோணிபுரம், காங்கேசன் துறை உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த முதியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் இந்த தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுத்தத்தால் இடம்பெயர்ந்த மக்கள் போர் முடிவடைந்த பின்னர் தங்கள் காணிகளை முழுமையாக பெறவில்லை. ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணி விடுவிப்ப விடுவிப்பதாக கூறி சிறிது பகுதிகளை மட்டுமே விடுவித்துள்ளன. இதனால் வாடகை வீடுகளில், உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் காணி உரிமையாளர்கள் அகதிகளாகவே வாழ்ந்து வருகின்றனர். அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிப்போம் என்று வாக்குறுதியுடன் ஆட்சிக்கு வந்த புதிய அரசாங்கம் ஆறு மாதங்களாகியும் பெரிய அளவில் காணி விடுவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டோர் கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக இராணுவ நிலங்களை வைத்திருக்கின்ற நிலங்களை வைத்திருப்பதாகவும் தற்போது அமைதியான சூழ்நிலை நிலவும் நிலவும் போது காணிகளை விடுவிக்க விடுவிக்கப்படாமல் இருப்பது மக்களை தொடர்ந்தும் அகதிகளாக்குவதும் எனவும் தமிழ் மக்கள் மீது அதிக அக்கறை கொண்டுள்ளதாக கூறும் புதிய அரசாங்கம் இப்போராட்டம் குறித்து கவனம் செலுத்தும் வரை இது தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டோர் உறுதிபட தெரிவித்தனர். தோட்ட கிணற்றிலிருந்து குடும்ப பெண் சடலமாக மீட்கு மீட்பு. வசாவிளானில் சம்பவம். வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்ட கிணறொன்றிலிருந்து குடும்ப பெண் ஒருவரின் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இதில் வசாவிளான் சுதந்திரபுரம் வசாவிளான் சுதந்திரபுரத்தைச் சேர்ந்த கிருபாமூர்த்தி கலா வயசு ஐம்பத்தி ஐந்து என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று காலை அவரை காணாது உறவினர்கள் தேடிய வேளை கிணற்றினுள் அவரது சடலம் கண்டறியப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் கோர விபத்து, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கிளிநொச்சி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய தெரிய வருவதாவது, சமையல் எரிவாயு சிலிண்டர்களை ஏற்றிச் சென்ற கனரக வாகனத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள் இருவரை பயணித்த சைக்கிளில் இருவர் பயணித்த நிலையில் கிளிநொச்சி விநாயகபுரத்தைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தைய தந்தை ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். படுகாயத்துக்குள்ளான மற்றொரு நபர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.